Audio Jungle.
நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பாலிட்டியில இம்பார்ட்டன்ட் கமிஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க பார்க்க போற கமிஷன்ஸ் வந்து DHAR கமிட்டி. ஓகே, இந்த இந்த DHAR கமிட்டி எதுக்காக ஃபார்ம் பண்ணப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ரீஆர்கனைசேஷன் ஆஃப் ஸ்டேட்டை பற்றி விசாரிக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணப்பட்டதா. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. யாரோட தலைமையில் அப்படின்னு பார்த்தோம்னா ஹெட் வந்து எஸ்கே DHAR அப்படின்ற ஒரு தலைமையில ஸ்டார்ட் பண்ணது. இந்த கமிட்டி வந்து எப்போ ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர்ல டிசம்பர் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல வந்து இவங்களோட ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணாங்க. ஓகே, இவங்க என்ன இந்த கமிட்டி வந்து என்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரீஆர்கனைசேஷன் ஆஃப் ஸ்டேட், இந்தியாவை வந்து மாநிலங்களா பிரிக்கிறதுக்கு இந்த ரீஆர்கனைசேஷனை வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டேட்டஸை வச்சு பிரிக்கலாமே தவிர லிங்குவிஸ்டிக் பேசிஸ்ல பிரிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது தமிழ் எப்படி சொல்லலாம்னு பார்த்தோம்னா நிர்வாக ரீதியா பிரிக்கலாமே தவிர மொழி ரீதியா பிரிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பேசிக்ஸ்ல பிரிக்கலாமே தவிர rather than linguistic basis அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ DHAR கமிட்டி எப்போ ஸ்டார்ட் பண்ணது அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல யாரோட தலைமையில் அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்கே DHAR. எப்போ ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரீஆர்கனைசேஷன் ரீஆர்கனைசேஷன் ஆஃப் ஸ்டேட் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பேசிஸ்ல இருக்குமே தவிர லிங்குவிஸ்டிக் பேசிஸ்ல இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கமிட்டி எதுன்னு அப்படின்னு பார்த்தோம்னா JVP கமிட்டி. இந்த JVP கமிட்டி எதுக்கு எதுக்காக ஸ்டார்ட் பண்ண பார்த்தோம்னா சேம் இந்த ரீஆர்கனைசேஷன் ஆஃப் ஸ்டேட் அது அந்த பிரச்சனை ரீதியாக தான் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது தான் இந்த JVP கமிட்டி. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. இதோட ரிப்போர்ட் எப்போ கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எப்போ சப்மிட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல்ல ஏப்ரல் நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த JVP கமிட்டி அப்படின்றதுக்காக என்ன ஃபுல் ஃபார்ம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜேனா ஜவஹர்லால் நேரு, வீணா வல்லபாய் பட்டேல், பீனா பட்டாபி சீதாராமையா. ஓகேவா, இதுதான் ஜேவிபியோட ஃபுல் ஃபார்ம். ஜேனா ஜவஹர்லால் நேரு, வீணா வல்லபாய் பட்டேல் அண்ட் பீனா பட்டாபி சீதாராமையா. இந்த மூணு பேரை சேர்த்து தான் JVP கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்களை என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்கன்னா லிங்குவிஸ்டிக் பேசிஸ்ல ஸ்டேட் பிரிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. No linguistic states. So next வந்த கமிட்டி வந்து JVP கமிட்டி. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா டிசம்பர் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல. இதோட ரிப்போர்ட் எப்போ சப்மிட் பண்ணது அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல. இந்த ஜே ஜேனா ஜவஹர்லால் நேரு, வீணா வல்லபாய் பட்டேல், பீனா பட்டாபி சீதாராமையா இவங்க வந்து என்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்கன்னா இவங்களுமே மொழி ரீதியாக வந்து மாநிலத்தை பிரிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் கமிட்டி வந்து ஃபசில் அலி கமிஷன். இந்த ஃபசில் அலி கமிஷன் ஏன் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்டை வந்து லிங்குவிஸ்டிக் பேசிக்ஸாக பிரிச்சிருப்பாங்க ஒரு சில ரீசனுக்காக. அது வந்து இந்த ஃபசில் அலி கமிஷன் வரதுக்கான ஒரு முக்கியமான ரீசனாக இருந்துச்சு. இது வந்து ஒரு த்ரீ மெம்பர்ஸ் கமிட்டியாக இருந்தது. த்ரீ மெம்பர்ஸ் கொண்ட குழு. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ரிப்போர்ட் எப்போ எப்போ சப்மிட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல வந்து இதோட ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. இந்த த்ரீ மெம்பர்ஸ்ல யாரோட ஹெட் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபசில் அலி, இவர் தான் ஹெட்டாக இருந்தார். அந்த மற்ற டூ மெம்பர்ஸ் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கே எம் பாணிக்கர், அப்புறம் ஹெச் என் குன்ஸ்ரு. இவங்க தான் இந்த த்ரீ மெம்பர்ஸ். இது யாரோட தலைமையில் பார்த்தோம்னா ஃபசில் அலி. டூ மெம்பர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தோம்னா K M Panikkar and H N Kunzru அப்படின்னு தான். இவங்க என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க கொடுத்த ரெக்கமெண்டேஷன்ல என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவை வந்து லிங்குவிஸ்டிக் பேசிஸ்ல பிரிக்கலாம், ஆனால் வித் சர்டைன் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க. Can form linguistic states can form linguistic states with certain terms and condition அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ஃபசல் அலி கமிஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல. ரிப்போர்ட் எப்போ சப்மிட் பண்ணாங்கன்னா செப்டம்பர் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல. த்ரீ மெம்பர்ஸ் கொண்ட கமிட்டி இது. இதோட ஹெட் யாருன்னா ஃபசல் அலி. ரெண்டு மெம்பர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தோம்னா K M Panikkar and H N Kunzru. என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா லிங்குவிஸ்டிக் பேசிஸ்ல வந்து ஸ்டேட்டை வந்து பிரிக்கலாம் with certain terms and conditions அப்படின்னு சொல்லிட்டு ஃபசல் அலி கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கமிட்டிஸ் வந்து சென்டர் ஸ்டேட் ரிலேஷன். அதில் என்னென்ன கமிட்டிஸ் வருதுன்னு பார்க்கலாம். சென்டர் ஸ்டேட் ரிலேஷனில் அதாவது மத்திய மாநில ஒரு இதுக்காக என்னென்ன கமிட்டிஸ் போடப்பட்டது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம் கமிஷன் கமிட்டி. Okay, தமிழில் வந்து நிர்வாக சீர்திருத்த ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல எடுத்துட்டு வந்தாங்க. இது ரிப்போர்ட் எப்போ சப்மிட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல ரிப்போர்ட் சப்மிட் பண்ணப்பட்டது. யார் இந்த கமிட்டியை போட்டது அப்படின்னு பார்த்தோம்னா இந்திரா காந்தி.
இந்திரா காந்தி போட்டாங்க. இதோட ஹெட்டாக யார் இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா மொரார்ஜி தேசாய். இந்த மொரார்ஜி தேசாய் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் தான் first non Congress prime minister of India. First non Congress prime minister அப்படின்னா இந்தியாவிலேயே முதல் முதலாக காங்கிரஸ் கட்சி இல்லாமல் ஒரு கட்சியிலேருந்து பிரைம் மினிஸ்டர் வந்தது யார் அப்படின்னு பார்த்தோம்னா மொரார்ஜி தேசாய் தான். இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் கமிஷன், நிர்வாக சீர்திருத்த ஆணையம், இது எதற்காக கொண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா சென்டர் ஸ்டேட்ல ரிலேஷன் வந்து எப்படி இருக்கு அப்படி அந்த ரிலேஷன் வந்து எக்ஸாமைன் பண்றதுக்காக, அதாவது மத்திய மாநில உறவு வந்து எப்படி இருக்கு இதை பத்தி விசாரிக்கிறதுக்காக எடுத்து வந்த கமிஷன் தான் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் கமிஷன். இவங்க என்ன சஜஷன் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு டுவெண்ட்டி டூ பாயிண்ட்ஸ் சஜஸ்ட் பண்ணாங்க. எதுக்காகனா ஃபார் பெட்டர் ரிலேஷன், மத்திய மாநில அரசோட உறவு வந்து மேம்படுறதுக்காக ஒரு இருபத்தி ரெண்டு பாயிண்ட்டை வந்து சஜஸ்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? சென்டர் ஸ்டேட் ரிலேஷனில் ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் கமிஷன். இது எப்போ எடுத்துன்னு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில். இவங்க ரிப்போர்ட் எப்போ சப்மிட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் சிக்ஸ்டி நைனில். இந்த கமிஷனை ஏற்படுத்துறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திரா காந்தி. யாரோட தலைமையில் அப்படின்னு பார்த்தோம்னா மொரார்ஜி தேசாய் அவரோட தலைமையில் எடுத்து வந்தாங்க. இது ஏன் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சென்டர் ஸ்டேட் ரிலேஷன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமைன் பண்ணுறதுக்காக. மத்திய மாநில உறவு வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இன்னும் மேம்படுறதுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு, இதை வந்து உறுதிப்படுத்துறதுக்காக எடுத்துட்டு வந்தது. என்ன சஜஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க ஃபார் பெட்டர் ரிலேஷன். சென்டரும் ஸ்டேட்டை வந்து உறவு வந்து இன்னும் மேம்படுறதுக்காக ஒரு இருபத்தி ரெண்டு பாயிண்ட் வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. சென்டர் ஸ்டேட் ரிலேஷனில் நெக்ஸ்ட் பார்க்க போகிற கமிட்டிஸ் வந்து ராஜமன்னார் கமிட்டி. இந்த ராஜமன்னார் கமிட்டி எப்போ எடுத்துன்னு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் எடுத்துன்னு வந்தாங்க. இது ரிப்போர்ட் யார் சப்மிட் பண்ணது, எப்போ சப்மிட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் செவன்ட்டி ஒனில். சென்டர் ஸ்டேட் ரிலேஷனுக்காக, அதாவது மத்திய மாநில உறவு மேம்படுத்துறதுக்காக ஒரு கமிட்டி வந்து ஸ்டேட் லெவலில் எடுத்துன்னு வந்தது எது அப்படின்னு பார்த்தோம்னா ராஜமன்னார் கமிட்டி. இது எங்கே எடுத்துன்னு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரம் தமிழ்நாடுலேருந்து எடுத்துன்னு வந்தாங்க. யாரோட தலைமையிலன்னு பார்த்தோம்னா டிஎம்கே. டிஎம்கே ரூல் பண்ணும்போது எடுத்துன்னு வந்தது தான் இந்த ராஜமன்னார் கமிட்டி. இது வந்து த்ரீ மெம்பர்ஸ் கமிட்டி, மூணு பேர் கொண்ட குழு.
ஹெட் யாருன்னு பார்த்தோம்னா டாக்டர் பி வி ராஜமன்னார். ஓகேவா? இவங்க என்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கலாம். என்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆல் இந்தியா சிவில் சர்வீஸ், இதை வந்து ஆல் இந்தியா சிவில் சர்வீஸ், அப்புறம் பிளானிங் கமிஷன், அது மட்டும் இல்லாமல் ஆர்டிக்கல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸையும் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் இது எல்லாத்துமே என்ன பண்ண சொன்னாங்கன்னா அபாலிஷ் பண்ண சொன்னாங்க, அதாவது ஒழிக்க சொன்னாங்க. Should be abolished. Okay, என்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆல் இந்தியா சிவில் சர்வீஸ், அதாவது இப்போ நம்ம எழுதுகிற யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் இருக்குல்ல, ஐஏஎஸ், ஐபிஎஸ், இந்த சர்வீஸ் எல்லாம் வந்து ஒழிக்க சொன்னாங்க. நெக்ஸ்ட் பிளானிங் கமிஷனா திட்டக்குழு, இந்த திட்டக்குழு இந்த கமிஷனையும் ஒழிக்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் article three fifty six and three sixty five இதையும் வந்து ஒழிக்க சொல்லிட்டாங்க. Article three fifty six and three sixty five எதில் வருதுன்னா ஸ்டேட் எமர்ஜென்சியில் வருது. ஸ்டேட் எமர்ஜென்சி மாநில அவசர நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேட் எமர்ஜென்சிக்கு வேற என்னென்ன பேர் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கான்ஸ்டிடியூஷனல் எமர்ஜென்சின்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா பிரசிடென்ட் ரூல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து அபாலிஷ் பண்ண சொல்லி ராஜமன்னார் கமிட்டி வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ ராஜமன்னார் கமிட்டி தான் ஃபர்ஸ்ட் கமிட்டி ஸ்டேட் லெவலில் சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷனுக்காக கொண்டு வந்த ஃபர்ஸ்ட் கமிட்டி. எந்த இடத்துல எடுத்து வந்தாங்க? தமிழ்நாட்டில் எடுத்து வந்தாங்க. யாரோட தலைமையில் அப்படின்னு பார்த்தோம்னா டிஎம்கே தலைமையில் எடுத்து வந்தாங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் சிக்ஸ்டி நைனில். எப்போ ரிப்போர்ட் சப்மிட் பண்ணப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் செவன்ட்டி ஒன்ல. ஓகே, இது வந்து ஒரு த்ரீ மெம்பர்ஸ் கமிட்டி. ஹெட் வந்து டாக்டர் பி வி ராஜமன்னார். இவங்க என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்கன்னா All India Civil Service, Planning Commission and article three sixty five and three six three fifty six இது எல்லாமே should be abolished அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நெக்ஸ்ட் கமிஷன் பார்த்தோம்னா Sarkaria commission. Next Sarkaria commission இது எப்போ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் எயிட்டி த்ரீல. ரிப்போர்ட் எப்போ கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் எயிட்டி எயிட்டில் கொடுத்தாங்க. ஓகே, இதோட ஹெட் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சர்க்காரியா தான். இவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரிட்டையர்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ். ஓகேவா? இவங்க என்ன ரெக்க சஜஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்க்கலாம். இவங்க ஒரு இரநூத்தி நாற்பத்தி ஏழு பாயிண்ட்ஸ் சஜஸ்ட் பண்ணாங்க. அதாவது இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க, பரிந்துரை பண்ணாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா சென்ட்ரல் ஸ்டேட்டு அவங்களோட ரிலேஷன் வந்து பெட்டராக இருக்கிறதுக்காக டூ ஃபார்ட்டி செவன் ரெக்கமெண்டேஷன் வந்து கொடுத்தாங்க.
இதில் முக்கியமான ஒரு ரெக்கமெண்டேஷன் எதுனா ஆல் இந்தியா சிவில் சர்வீஸ் இருக்குது பார்த்தீங்களா? ராஜமன்னாரில் வந்து ஆல் இந்தியா சிவில் சர்வீஸை வந்து அபாலிஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா? அதை அந்த ஆல் இந்தியா சிவில் சர்வீஸை வந்து ஸ்ட்ரென்தனிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இதை வந்து ஸ்ட்ரென்த் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? Sarkaria கமிஷன் இது எப்போ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் எயிட்டி த்ரீல. ரிப்போர்ட் எப்போ சப்மிட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் எயிட்டி எயிட்டில். ஹெட் யாருன்னா Sarkaria. இவர் யாருன்னா ரிட்டையர்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருந்தார். அப்புறம் என்ன சஜஷன் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு டூ ஃபார்ட்டி செவன் பாயிண்ட்ஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஒரு இரநூத்தி நாற்பத்தி ஏழு பாயிண்ட்ஸ் வந்து பரிந்துரை செய்யப்பட்டது. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா ஃபார் பெட்டர் சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷனுக்காக, மத்திய மாநில உறவு வந்து இன்னும் மேம்படுத்துறதுக்காக இரநூத்தி நாற்பத்தி ஏழு பரிந்துரை வந்து கொடுத்தாங்க. அதில் முக்கியமானது எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆல் இந்தியா சிவில் சர்வீஸை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணணும், இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நெக்ஸ்ட் வந்து PUNCHHI கமிஷன். இந்த PUNCHHI கமிஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் ஏப்ரல் டூ தௌசண்ட் செவனில். இவங்க எப்போ ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் டூ தௌசண்ட் டென்னில் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க. இந்த PUNCHHI, இந்த ஹெட் வந்து PUNCHHI, மதன் மோகன் PUNCHHI அப்படின்வாங்க. இவர் யாருன்னா முன்னாள் சிஜேயா இருந்தார், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவாக இருந்தார், former chief justice of India. Next இவர் என்ன ரெக்கமெண்ட் பண்ணார் அப்படின்னு பார்க்கலாம். இவங்க என்ன ரெக்கமெண்ட் பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா கவர்னரோட டேர்ம் ஆஃப் ஆஃபீஸ் வந்து ஒரு ஃபிக்ஸ்டு ஒன்னாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கவர்னரோட பதவிக்காலம் வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட ஒரு டென்யூராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்டிக்கல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸையும் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவையும் should be used sparingly, இந்த ரெண்டு ஆர்டிக்கலும் எப்போ தேவைப்படுதோ அப்போ மட்டும் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்டேஷன் எடுத்துன்னு வந்தார்.
ஓகேவா? PUNCHHI கமிஷன். இந்த PUNCHHI கமிஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் டூ தௌசண்ட் செவனில். இவங்க ரிப்போர்ட் எப்போ கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் டூ தௌசண்ட் டென்னில் கொடுத்தாங்க. இதோட ஹெட் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மதன் மோகன் PUNCHHI அப்படின்றவர் தான். இவர் வந்து ரிட்டையர்டு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவாக இருந்தார். அப்புறம் என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கவர்னரோட டேர்ம் ஆஃப் ஆஃபீஸ் வந்து ஒரு ஃபிக்ஸ்டு ஒன்னாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் article three fifty six and three sixty five, அதாவது ஸ்டேட் எமர்ஜென்சி வந்து எப்போ தேவையோ அப்போ மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ணார். Thank you.